வணக்கம். இன்றைய சிந்தனையில நம்ம தெரிஞ்சிக்கூடிய விஷயம், பூமிக்கு அடியில் இருக்கிற தங்கத்தை வெட்டி எடுத்து சுத்தப்படுத்தி பொன் நகைகளா உருவாக்கி அதை அழகுபடுத்தி நம்ம போட்டுக்கிட்டு கண்ணாடி முன்னாடி நிற்கும் போது வரும் பாருங்க ஒரு புன்னகை, அந்த சந்தோஷத்துக்கு ஈடு இணையே இல்லை. அதே மாதிரி தான் மாணவர்களுக்கு கல்வி பாடத்தை கற்றுக் கொடுத்து, வாழ்க்கை பாடத்தை கற்றுக் கொடுத்து, வாழும் முறைகளை கற்றுக் கொடுத்து, ஒழுக்கத்தை கற்றுக் கொடுத்து அவங்கள வக்கீலா, டாக்டரா, இன்ஜினியரா அரசு பதவியில உயர்த்தி பார்க்கும்போது வர்ற சந்தோஷம் பெற்றவர்கள் கூட ஆசிரியர்களுக்கு தாங்க அதிகம். பெற்றோர்கள் உயிர் கொடுக்குறாங்க, ஆசிரியர்கள் உயிர் கொடுத்து அவங்கள உருவாக்குறாங்க. அதை மறந்துடாதீங்க. அது மட்டும் இல்லை, மாதா பிதா குரு தெய்வம்னு சொல்றாங்க. தெய்வத்துக்கு திருவிழா எடுத்து மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் நன்றியும் காட்டுறீங்க. ஆசிரியர்களுக்கு என்ன செய்யறீங்க? கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. ஆசிரியர் தினத்தை கொண்டாடி மகிழுங்க. அவங்களுக்கு நன்றி கடனா இருங்க. ஆசிரியர்கள் எப்போதும் மெழுகுவர்த்திகளே, அதை மறந்துடாதீங்க. இனிய காலை வணக்கம். அன்புடன் தமிழ். மேலும் இந்த மாதிரி சிந்தனைகளை தினமும் கேட்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.